எனக்கு மட்டும் ஏன் தான் அப்படி துரத்தி துரத்தி ஏதாவது ஒன்று வருதுன்னே தெரியல. ஏற்கனவே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு பெற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுத்து எவ்வளவோ அனுபவிச்சிட்டேன். மறுபடியும் இப்போ எதிர்த்த வீட்டில் இந்த பையன் வேற. வேற யாராவது இருந்தால் கூட எதையாவது ஒன்று சொல்லலாம். இது வேற என்னோட ப்ரொஃபஸரோட பையன். அந்த பையன் எனக்கு எதுவும் புரியவும் மாட்டேங்குது. எங்கள் சார் அவ்வளோதான், எனக்கு கொண்டே போடுவார். அங்கேயே அவ்வளோ கேவலமாக பேசினாங்க. இங்கே நான் என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல. எனக்கு யாருமே வேண்டாம், நான் தெளிவாக தான் இருக்கேன். என் மனசில் எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு பயப்படணும்? ஒரே முடிவாக நம்ம சொல்லிடுவோம், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது வேண்டான்னு. எதுக்கு நம்ம சொல்லாமல் மறைச்சிட்டு இருக்கணும்? ஆமாம் வித்யா, இதெல்லாம் எதுவும் சரிப்பட்டு வராதடி. அவங்ககிட்ட ஓப்பனாக பேசுகிறத ஏற்கனவே இப்படி தான் ஒருத்தன் அது இதுன்னு சொல்லி நம்மளை எவ்வளவோ கஷ்டத்தை படுத்திட்டான்.
நல்லது.
இதுக்கப்புறமும் யாரும் நம்ம வாழ்க்கையில் விளையாடுறதுக்கு அவ்வளோ இதாக நான் விட்டுற மாட்டேன். வித்யா, இது என்னது? என்னம்மா? இந்தா அந்த தொழுவத்துக்கிட்ட இருந்துச்சுமா. இது என்னன்னு பார்த்து சொல்லு. என்னன்னு தெரியலையே. அம்மா, இது ஏதோ ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டதுமா, ஆஃபீஸ் புக் மாதிரி இருக்கு. நீங்கள் அந்த ஏற்ற வீட்டு பையன்கிட்ட கொடுத்துருங்க. அந்த பையனோடது எப்படி நம்ம வீட்டுக்கிட்ட வந்துச்சு? மா, காலையில் பால் வாங்க வந்தால அப்போ எதுவும் விட்டுட்டு போயிருப்பான் போலம்மா. அடடடடா, ஆமாம் ஆமாம் பாரு, அதை மறந்துட்டேன் பாரு. காலையில் வந்துட்டு போனான்ல. சரி சரி, நான் கொடுத்துட்றேன். இந்த காலத்து பயலுங்களுக்கு பொறுப்பே இல்லை. எது எது முக்கியமோ அதை அதை அப்படி அப்படியே தூக்கி வீசிட்டு போயிடுறானுங்க. அப்புறமேட்டுக்கு அதை காணலை இதை காணலைன்னு தேடிக்கிட்டு திரிவானுங்க. ஏதோ நம்ம வீட்டில் விழுகவும் பரவாயில்ல, வேற எங்கிட்ட விழுந்தா என்ன பண்ணுறது?
என்னடா இது, வித்யா கிட்ட என் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேன். வித்யா என்ன சொல்லுவா ஏது சொல்லுவான்னு தெரியல. அந்த பொண்ணு வெளியேயும் காணோம். ஒருவேளை அவங்க வீட்டில் எது எதுவும் சொல்லிட்டான்னா என்ன பண்ணுறது? ஐயோ, நினச்சி கூட பார்க்க முடியலையே ஆட்டா. என்னது, இவங்க அம்மா நம்மள நோக்கி வராங்க, என்ன ஏதுன்னு வேற தெரியலையே.
இதாப்பா.
சொல்லுங்க ஆண்டி.
ஏப்பா, பால் கறக்கும்போது வீட்டுக்கு வந்தல்ல?
ஆமா, அதுக்கு
என்ன பாய் போச்சு, ஏன் இப்படி திக்கு திக்குன்னு திக்குற?
அது ஒன்றும் இல்லை. என்ன விஷயம்?
இந்தா உன் பர்ஸா இல்லை இது என்னன்னு தெரியல. இது அப்படியே வீட்டில் விட்டுவிட்டு வந்துட்டேன். அதான் சரி இது என்னடா இதுன்னு எடுத்து பார்த்தா உன் போட்டோ ஒட்டி இருந்துச்சு, அதான் கொடுத்துட்டு போவோன்னு வந்தேன். புடி.
ஆத்தாடி ஆத்தா, இன்ன வரைக்கும் கொஞ்ச நேரத்தில் உசுரே இல்லை. நம்ம சொன்னது அப்படியே ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வீட்டில் இது போட்டு கொடுத்துட்டாலோன்னு. ஐயோ அப்பா, பதறிடுச்சு கொஞ்ச நேரத்தில்.
இது என்னோட ஆஃபீஸோடது.
ஆமாம், ஆஃபீஸோடதெல்லாம் போகிற இடத்துல போட்டுட்டு வந்தீங்கன்னா அப்புறம் ஆஃபீஸில் வேலை செய்யும்போது கீழே கீழே தான் இருக்கும். பத்திரமா வச்சுக்கப்பா, எங்கிட்ட இங்கிட்டு போட்டுறாம.
ஆ சரிங்க ஆண்டி. ஐயோ அப்பா, இன்ன வரைக்கும் நெருப்பு மேலே இருந்த மாதிரியே ஒரு ஃபீலு. சும்மா ஓடிட வேண்டிதான்.
தம்பி.
ஐயோ இப்போ என்னன்னு தெரியலையே. சொல்லுங்க ஆண்டி.
எப்பா, தீர்த்த குடத்துக்கு அங்கே கோவில்கிட்ட லாரி வரும். அம்மா கிட்ட சொல்லி லாரியில் போகலான்னு சொல்லுங்க. இல்லைன்னா வண்டி எதுவும் எடுத்துகிட்டு வரீங்களா?
இல்லை ஆண்டி, அதை பற்றி இன்னும் அம்மா எதுவும் சொல்லலை.
ஏன்னா வண்டியெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே கோயில்கிட்டேருந்து வரும்போது சரியான கூட்டமாக இருக்கும், வண்டி எடுத்துக்கிட்டு வர முடியாது. அதனால தான் சொன்னேன், லாரியில் போனால் அப்படியே தீர்த்த குடத்துக்கு அப்படியே நடந்து வந்துடலான்னு. வண்டி எடுத்தா அது தனி செலவில் பெட்ரோலு, அதுக்கு சொன்னேன்ப்பா.
ஆ சரிங்க ஆண்டி, நான் அம்மாட்ட சொல்லிடுறேன்.
சரிப்பா, சரி வாரேன்.
ஐயோ அம்மா, கொஞ்ச நேரத்தில் தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ அப்பா, ஓடிடுடா கதிரு.
பொறுப்பே இல்லாமல் இருக்காங்க இந்த காலத்து பயலுக, என்னத்தை சொல்றது போ. தா வித்யா, கிளம்பலையா நீ? எங்கம்மா? விடிய விடிய ராமன் கேட்டு ஜீதைக்கு ராமன் சித்தப்பன் சொன்ன கதையால இருக்குது. ஏண்டியம்மா எத்தனை மணி ஆகுது, கிளம்பு கிளம்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், எங்க எங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? தீர்த்த குடத்துக்கு போறது இல்லையா? அம்மா நான் வரலம்மா, நீங்கெல்லாம் போயிட்டு வாங்கம்மா. இங்க பாரு, அடி வாங்குவ பாத்துக்க. நேத்தும் கோயிலுக்கு வானா நான் வரல நான் வரல நான் வரலன்ற, இப்ப கோயிலுக்கு வானா நான் வரல நான் வரல, என்ன வரல வரல வரலன்னு சொல்ற பழக்கம்? கோயில் குளத்துக்குன்னு போனா தானே நமக்கும் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். எந்த நல்லதும் நடக்க வேணான்னு தானே நான் வரமாட்டேங்கிறேன். வந்தா அதை இதுன்னு பேசி மனசை மாத்திட்டானா என்ன பண்றது? மறுபடியும் நான் அசிங்கப்பட தயாரா இல்லை. அதை எப்படிதான் எங்க அம்மாவுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. வெரசா கிளம்பு போ, எந்திரி. மா நான் வரலம்மா, தயவு செஞ்சு என்னை விடுமா. இங்க பாருங்க வித்யா, அடிச்சு போடுவேன். எனக்கு கோவம் வந்துச்சு நான் சொல்லிவிட்டேன். ஒழுங்கு மட்டும் தாவணி எடுத்து மாத்திட்டு கிளம்பு. ஓ, உனக்கு என்னடி பிரச்சனை? இல்ல என்ன பிரச்சனை நான் கேக்குறேன். நல்லது கெட்டதுக்கு வானா வரவே மாட்டேங்கிறேன்ட்டு உக்காந்துட்டு இருக்க. அம்மா நான் என்னம்மா உனக்கு புரியவே மாட்டேங்குது. நான் மாடு ஆடெல்லாம் மாடெல்லாம் இருக்குல்லம்மா, அதை கொண்டு போய் நான் மேய்க்க போறேம்மா. எல்லாத்துக்கும் அங்கே தீனியும் உங்கள் அப்பா கொண்டு வந்து வச்சுட்டாரு, எல்லாத்துக்கும் கட்டி போட்டாச்சு. அதுங்க அதுங்க தின்னுக்கிட்டு கிடக்குது. வேற என்ன போய் நம்ம என்ன அங்கேயேவா இருக்க போகிறோம்? இந்தா இப்போ போனோம்னா 1 மணிக்கு இந்தா வீட்டுக்கு வந்துடுவான். வந்ததுக்கப்புறம் கொண்டு போய் மேய்க்கிறது என்ன? எப்படிதான் புரிய வைக்க? எந்திரி எந்திரி, உக்காந்துக்கிட்டே இருக்காம தாவணி எடுத்து கட்டிட்டு கிளம்பு. இந்த தீர்த்த குடம் எடுக்கிறதுக்கு இந்த குடத்தை எங்கேயோ வச்சேன்னு தெரியல. சீக்கிரம் அதை தொலைவி எடுக்கணும். என்னதான் பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
இந்த திருவிழா நேரத்துலயாவது நல்ல சட்டை துணி உடுத்தி நல்ல மாப்பிள்ளை கணக்கா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். கடைசியில காவி வேட்டி கட்ட வச்சிருச்சே இந்த ஆத்தா. ஏ ஆத்தா, உனக்கு என்னத்த நான் பாவம் பண்ணுனேன்? ஊர்ல உனக்கு எந்த பயலும் கிடைக்கலையா? நான் தான் கிடைச்சதா? எப்படி வந்து கோத்து விட்டுருக்க பாரு. ஊர்ல இருக்க பயல்களாம் சந்தோஷமா திரியிறானுங்க துள்ளிக்கிட்டு. என்னை இப்படி கட்டு போட்டு கட்டி இப்படி மூலையில உட்கார வச்சுட்டியே.
இந்த அண்ணன் தானே சக்தி கரகம் எடுப்பாரு. சரி சரி, பையனை கூட்டிக்கிட்டு போவோம். சாமி.
சாமியா? யாரு?
உங்களை தான் சாமி.
நானு சாமியா? என்ன சொல்றீங்க?
நீங்க தானே சாமி இந்த வருஷம் சக்தி கரகம் எடுக்கிறீங்க?
ஆமா.
என்னன்னு தெரியலங்க சாமி, ராத்திரியெல்லாம் பையன் அழுதுகிட்டே இருக்கான். அப்புறம் அப்படியே இருந்திருந்த வாக்க தூக்கி தூக்கி போடுது தூங்கும் போதெல்லாம். கொஞ்சம் திருநீர் வச்சு விடுங்க சாமி.
ஐயம்மா, அதெல்லாம் நான் வைக்க முடியாதும்மா. நான் வச்சு என்னத்த ஆக போகுது?
நீங்களும் சாமி தானே சாமி, வச்சு விடுங்க சாமி. நல்லா சாமியை நேர்ந்துக்கிட்டு வச்சு விடுங்க.
ஆத்தா ஆத்தா, நான் கூட உன்னை ஏதோ என்னமோ நினைச்சிட்டேன். பரவாயில்ல, நீங்களும் நல்ல வேலைதான் பார்த்திருக்க. அப்ப எல்லாரும் என்ன சாமின்னு தான் நினைக்கிறாங்க. சரிதான். அப்ப சாமின்னு வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணலாம்.
டேய் அப்பா, அப்படியே நின்னுகிட்டு இருக்காத, சாமி கல்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு. அம்மா பையமா இருக்குமா? பயப்படக்கூடாதுடா, சாமி தான், ஒண்ணும் பண்ணாது. கல்ல விழுகு விழுகு. நீ வாம்மா. சரி வா வா.
ஊர் உலகத்துல இருக்கவங்களா என் கால்ல விழ முடியுமான்னு நினைச்சேன். பரவாயில்ல, சாமி விழ வச்சிருச்சு. இதே மாதிரி என்னை தூக்கி போட்டு அடிப்பாளி என் பொண்டாட்டி, அவளையும் காலு கடியில விழ வச்சா அதை விட வேற என்ன வேணும் வாழ்க்கைக்கு?
சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
ரெண்டு பேரும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம சீரும் சிறப்புமா செல்வத்தோட இருப்பீங்கம்மா. எந்திரிங்க. ஓம் சாமி ஆத்தா மகமாயி, உன்னை நம்பி வந்திருக்க இந்த புள்ளைய நீதாமா காப்பாத்தணும். ஓம் திரிசூலி ஈஸ்வரி. இனி உனக்கு எந்த குறையும் வராது மவனே, நல்லபடியா இருப்ப சரியா? 6 மணிக்கு மேல வெளியே எங்கிட்டும் போக கூடாது, வீட்டோட கிடக்கணும்.
இங்க சாமி 6 மணிக்கு மேலதான் வெளியவே சுத்தினா பரதேசி பையன்.
ஆமா, இது கோவில்மா, அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
இல்லைங்க, சரியான தருதல பையன், பேச்சையே கேட்க மாட்டான். ராத்திரி எல்லாம் எங்கிட்டாவது போய் சுத்திட்டு வந்துட்டு ராத்திரி நம்ம தூங்கும் போது மனச உசுர எடுத்துக்கிட்டு தெரியுமா பொறுக்கி பையன்.
ஆத்தடி, இந்த அம்மா கிட்ட இதுக்கு மேல வாயை கொடுத்தோம்னா நம்மளையும் வண்ட வட்டமா கழுவி கழுவி ஊத்தும் போல இருக்கு. நம்ம அப்படியே நவுந்துக்கிறது தான் நல்லது. பார்க்க பவ்யமா வந்து காலில் விழுந்துச்சு, வாயை திறந்தா காவாயா கொட்டுதே. சரிங்கம்மா, பையனுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்க கூட்டிட்டு போங்க.
ஆ சரிங்க சாமி. ஏ எரும மாடு, திருநீர் வச்சு விட்டுருக்கேன். இதுக்கும் மேல நீ எங்கிட்டாவது ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு திரிஞ்ச அப்புறமேட்டுக்கு தா இவர் மாதிரி உன்னைய சாமிக்கு தத்து கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பேன்.
அவளா வந்தா திருநீர் வையின்னு சொன்னா அதுக்கப்புறம் கழுவி ஊத்திட்டு போறா. இதுல வேற சாமிக்கு தத்து கொடுத்துட்டு வேற போறேன்றோம். இவள உண்டு பண்ணி எங்கிட்டாவது நீ போய் நல்லா உத வாங்க போறடி.
ஏய், குடத்தை எடுக்க சொன்னேனே, எடுத்தியா என்ன?
அதெல்லாம் எடுத்து தயாராக இருக்குமா. மா, ஏற்ற விட்டு ஆண்டி சொன்னாங்க, நம்ம எல்லாரும் லாரியில் போயிடலாம், வண்டியிலலாம் போனால் ஒன்றும் பண்ண முடியாது, டிராஃபிக் ஓவராக இருக்கும்னாங்க. என்ன பண்ணலாம்?
போறதான் போறோம். உங்க அப்பா இருந்தாருன்னா வண்டியில போயிட்டு வண்டியில வாங்கன்னு வாங்க. அப்புறமேட்டுக்கு என்னை கூட்டிட்டு வரதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்புறம் விட்டுவிட்டு வந்தா வண்டியை எங்கிட்ட இருந்து யார் எடுத்துட்டு வர்றது? அதனால லாரியிலே போயிருவோம்.
ம் சரிம்மா.
என்னடா கையை வந்து பிடிச்சிட்டு இருக்க? என்ன கையெல்லாம் ஜில்லுன்னு இருக்கு? எதுவும் தப்பு பண்ணியா?
இல்லைம்மா.
ஏய், நான் உன் அம்மா, எனக்கு தெரியாதா? என் பையன் மூஞ்சி எந்த நேரத்தில் எப்படி இருக்கும், அவன் கையை காலை வச்சே நான் கண்டுபிடிச்சிருவேன். என்ன பண்ணுன?
அதெல்லாம் நேரம் வரும்போது சொல்கிறேம்மா.
ம், தப்பு எதுவும் பண்ணினா உங்க அப்பா கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. தப்போ சரியோ அம்மா கிட்ட சொல்லிடு. அம்மா கிட்ட சொல்லாம நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு முடிவெடுத்தினா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
அம்மா, உன்கிட்ட சொல்லாமல் நான் என்னைக்கும் எந்த இதுவுமே முடிவு எடுத்தது கிடையாது. ஆனால் ஒரு முக்கியமான முடிவை எடுத்துட்டு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் நினச்சா பயமாக இருக்குமா.
இங்கே பாருடா, நம்ம ஒரு முடிவு எடுக்கும்போது ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிக்கணும். அந்த முடிவால் பின்னாடி நமக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. முக்கியம் நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அப்படியாப்பட்ட முடிவை தான் என்னைக்கு நம்ம எடுக்கணும். இஷ்டத்துக்கு நம்ம பாட்டுக்கு எடுத்துட்டு பின்னாடி குத்துது குடையுதுன்னு ஒன்றும் பண்ண முடியாது.
ஐயோ அம்மா, எனக்கு ரொம்ப பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குமா.
பயமும் பதட்டமும் வர அளவுக்கு நீ என்ன பண்ணுன?
அதுக்கு இல்லைம்மா, எப்படி சொல்கிறது உன்கிட்ட, நான் நேரம் வரும்போது சொல்கிறேம்மா.
ஏதோ முடிவு பண்ணியிருக்க, சரி, அதனால எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு பார்த்துக்க.
அக்காவை புடிடா அரவிந்த், புடி, இங்க வாடி.
அம்மா வேண்டாம்மா, கம்முனு இருமா.
ரெண்டு பேத்துக்கு தேங்காய் வைக்கிறதுனால அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அப்படிதான் சொல்லிவிட்டேன்னு சொல்லிட்டேன். அடிச்சு போடுவேண்டி. வெயில்ல போயிட்டு வரணும், மண்டையெல்லாம் காஞ்சு போய் கிடக்குது, தலைவலி வந்துடும். அப்புறம் ராத்திரியில என் உசுரை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்க, தலை வலிக்குது தலை வலிக்குதுன்னு சொல்லி. என்னைய வையே தலை வலிக்காது.
என்ன வேண்டாம்மா, பிள்ளைங்களாம் அழகா சூப்பர் சூப்பர் ஹேர் ஸ்டைல் போட்டு வந்திருக்கு. ஹேர் ஸ்டைல் போட்டு விடுங்க. நீ என்ன வச்சுக்கிட்டு இருக்கிற?
அரவிந்த், அக்காவை இழுத்துட்டு வா, இழுத்துட்டு வான்னு சொன்னேன்.
அரவிந்த், நீ மட்டும் இழுத்துட்டு போனா உன்கிட்ட பேசவே மாட்டேன்டா, உன்கிட்ட விளையாடவே மாட்டேன்டா. ஏய் ஏய், என்னடி கத்திக்கிட்டு இருக்க? கிளம்புற நேரத்துல பிள்ளைங்களை எதுக்கு அழ வச்சுக்கிட்டு இருக்க?
வெயில் அதிகமா இருக்குது, தலைக்கு என்ன வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா ஒரே அழுக அழுதுகிட்டு இருக்கிறா.
அத்தை நீங்களே சொல்லுங்க பாப்பா, எல்லா பிள்ளைங்களும் தலைக்கு குளிச்சுட்டு ஜாலியா போகும்போது நான் மட்டும் என்ன வச்சு கட்டிக்கிட்டு போகணும்னு சொல்லுது இந்த அம்மா.
சரி விடுடி, பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கெல்லாம் தலை குளிச்சு நல்லா அழகா வருங்க. எண்ணெயை வச்சு பிள்ளைய அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காம. இந்தா இது பாரு எப்படி இருக்குன்னு. என்னதுடி இது? அட பாருடி எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆத்தடி அத்தை எப்படி அம்மா விட்டுருச்சு. அரவிந்த் வாடா ஓடிடுவோம்.
நல்லா இருக்குடி இது. எப்ப எடுத்த? இது எடுத்த ஒரு 4-5 மாசம் இருக்கும்டி. எம்புட்டு பவுன் வரும் இதுவா? இது பார்த்தேன்னு வச்சுக்கவே, அது தோடு 2 3/4 பவுனு, இது ஒரு பவுன் என்னன்னு நினைக்கிறேன். பரவாயில்லடி, நல்லா இருக்குது. எம்புட்டு ரேட்டு? அப்போ செய்கூலி சேதெல்லாம் சேர்த்தே ஏதோ 65 என்னமோ வந்துச்சுடி. இப்போல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கவே நகை விலையே அவ்வளோ இருக்குது. செய்கூலி சேதாரத்துக்கெல்லாம் ஐயோ முடியாது நம்மளால். சரி சரி, நல்லா இருக்குடி, சூப்பராக இருக்குது. போட்டுக்கிறியப்போ?
ஐயோ இப்பயா? இல்லடி, மாவுளுக்கு எடுத்துட்டு போகும்போது கூட போட்டுக்கலாம். இப்போ வேற தீர்த்த குடம், நம்ம இது போவோம், யாராவது சாமி அடுங்க மேலே உழுவுங்க, கழுத்தில் காதில் உள்ளது எதுவும் கழுண்டு கிழுண்டு விழுந்துருச்சுன்னு வச்சுக்க, வீடாக இருந்தால் கூட எங்கிட்டாவது தொலைவி எடுத்துடலாம். ரோட்டில் போயிட்டு வர்றது ஏதாவது காதை பிடிச்சிக்கிட்டு இழுத்துட்டு போயிட்டானா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அதான் உன்கிட்ட காட்டுன்னு எடுத்துட்டு வந்தேன். அன்னைக்கு விசேஷத்துக்கு வரும்போது போட்டுட்டு வரலான்னு பார்த்தேன், மறந்து வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன். அதான் சரி இப்போ எடுத்து காட்டுவோன்னு பார்த்தேன்.
நல்லா இருக்குடி. பிள்ளைக்கும் இந்த மாதிரி ஒன்று எடுத்து கொடுக்கணும்.
போட்டு பாரு எப்படி இருக்குன்னு. நீ வேற, உனக்கு எடுத்துட்டு நான் போடுறதா? அட போட்டு பாருடி, அழகா இருக்கும். அட கம்முனு இருடி, நான் எங்க போடுறேன், நீ போட்டு இருக்க. அட போட்டு பாருன்னா அப்பதான் ஓவர பிகவ் பண்ணிட்டு திரிவா. போடுறி. ஏய் வேணாண்டி, ஐயோ கம்முனு இருடி. கம்முன்னு வாயை மூடிட்டு இரு. ஐயோ சூப்பரா இருக்குடி. பெசதுக்கு இந்த மாதிரி ஒன்று வாங்கி மாட்டிக்கடி. வீட்டுக்கு மருமகன் வர போறேன், மருமகன் வரும்போது நான் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு தெரிஞ்சேன், அவ்வளோதான். ஏண்டி நீ வேற? ஏண்டி அவங்களாம் வராங்கன்றதுக்கோசரம் நம்ம சந்தோஷத்தை இல்லாமல் இருக்க முடியுமா? எம்பிட்டு அழகா இருக்க தெரியுமா? இதெல்லாம் போட்டு அப்புறமேட்டுக்கு ஃபோட்டோ எடுத்து தாரேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லு. இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்க. ம் நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும்.
எப்பா தீர்த்த குடத்துக்கு லாரி வந்துருச்சு. ஊர்க்காரவங்க எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணாதான் டக்குன்னு வருவாங்க. இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆடி அசைஞ்சு வரதுக்குள்ள வெயில் வந்துடும். சரியா? சரி சொல்லு. எல்லாம் ஜாலியா இருக்காங்க. என்ன மட்டும் இப்படி காவி வேட்டி கட்ட விட்டாங்க. பாக்க பாக்க பக்கிட்டு வருது. எல்லாம் புதுசு புதுசா புதுசு புதுசா புது புது துணி போடுறாங்க. நான் மட்டும் பழைய துணியை போட்டுக்கிட்டு தெரியுறேன். ஆங்காங்கே இருக்கும் ஊர் பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இன்னும் சற்று நேரத்தில் தீர்த்த குடம் எடுப்பதற்காக லாரி செல்ல இருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் மக்கள் அனைவரும் வந்து வண்டியில் ஏறுமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். வண்டி எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி பிரச்சனை பண்ணக்கூடாது. இன்னும் 10 நிமிஷத்துல வண்டியை எடுக்கப்படும். ஆங்காங்கே இருக்கும் ஊர் பொதுமக்கள் சற்று நேரத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு திருவிழா கமிட்டி. நானும் நினைச்சேன் தீர்த்த குடத்தப்ப குத்தாட்டம் போடணும், கண்ணாடி வாங்கி மாட்டணும்னு. இப்படி ஒன்னும் மாட்ட விட மாட்டாங்க.
திருவிழா ஆரம்பிச்சதுலேருந்து வீட்டையே மறந்துட்டீங்க போங்க. காலையில் வருவேன், ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கு வருவேன், ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் உன்னை வந்து பார்த்துட்டு போவேன், அப்படி இப்படிலாம் சொன்னீங்க. ஆனால் காலையில் வீட்டிலேருந்து குளிச்சுட்டு கிளம்புனா ராத்திரி நான் தூங்கும்போது தான் வரீங்க.
மகா கோபப்படாத மகா, வேணும்னு எதுவும் பண்ணல. அங்க கோயிலுக்கிட்ட போனா நேரம் சரியா போகுது.
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
கோவப்படாத.
கோவமெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி, தீர்த்த குணம் வேற மணி ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
என்னங்க எனக்கும் ஆசையாக இருக்குங்க. நானும் தீர்த்த குடம்லாம் எப்படி இருக்குன்னு கூட பார்த்ததில்ல. வரேங்க.
ஏய், இந்த மாதிரி நேரத்துல அதுவும் அவ்வளோ தூரத்துல இருந்து நடந்து வரணும் மகா. இங்க பக்கத்துலயா இருந்தா கூட பிரச்சனை இல்லை, கூட்டிட்டு போயிடுவேன். அது 10 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து நடந்து வரணும். அதுவும் உன்னால முடியாது. அதுவும் இந்த மாதிரி நேரத்துல நீ ரொம்ப தூரம்லாம் நடக்கக்கூடாது. கம்முன்னு வீட்டில் இரு, சரியா? நான் கோவில் கிட்ட சாமி வந்தோடனையும் நான் ஃபோன் பண்றேன் மாமாவுக்கு. நீ கிளம்பி வந்துரு. ம்.
ஆசையாக இருக்கு, ஆனால் நீங்கள் தான் விடவே மாட்டேங்கிறீங்கங்க.
வண்டி எதுவும் இருந்துச்சுன்னா நான் உன்னை கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துடுவேன். வண்டியும் இல்லைல்ல, அதுவும் இல்லாமல் டிராஃபிக்காக வேற இருக்கும். எல்லாத்தையும் பாதுகாத்து கூட்டிட்டு வரும்போது உன்னைய பார்க்க முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன்.
அதான் முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன, போங்க.
புரிஞ்சுக்க மகா.
ம்
இந்த வருஷம் விடு, அடுத்த வருஷம் நம்ம குழந்தையோட போகிறோம். ஓகே?
ம். ஆனால் வந்து இதை சொல்லி வாய மூடிடுவீங்க. ஒழுங்காக சாப்பிடுங்க. சாப்பிட்றதே இல்லை போல இருக்கே வெளியே சுற்றுறதுனால.
அதெல்லாம் கோவில் கமிட்டியிலேருந்து காசுலாம் கொடுத்துருவாங்க சாப்பிட்றதுக்குலாம். அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு அன்னதானம் வேற. அதனால நீ அங்கே கூட்டமாக இருக்கும். நீ சாமியை கும்பிட்டுட்டு வந்துரு. நான் உனக்கும் சேர்த்து அன்னதானம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க.
ஆ மாமா, வாங்க.
என்னங்கப்பா கிளம்பிட்டீங்களா?
ஆமாங்க மாமா, லாரி வந்துருச்சு நாங்கள். அதான் நீங்கள் எல்லாரும் நான் ஃபோன் பண்ணும்போது மட்டும் கோவில் கிட்ட வாங்க. ஏன்னா கூட்டமாக இருக்கும், அவ்வளோ தூரத்துலேருந்து நடந்து வரணும். அதனால தான்.
ம் சரிங்க மாப்பிள்ள, சரிங்க, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க போயிட்டு வாங்க.
சும்மா திருவிழா திருவிழான்னு அதையே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. அப்பப்ப வந்து பிள்ளையை பார்த்துட்டு போங்க. நாங்கள் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. நாங்களும் இல்லைன்னா நீங்கள் பாட்டுக்கு இப்படி அங்கிட்டு இங்கிட்டும் போனீங்கன்னா ஏதாவது ஒன்றா என்ன பண்ணுறது? போகணும் வேற இல்லை.
ஏய், அதான் நம்ம இருக்கோம்ல, கம்முன்னு இரு. மாப்பிள்ள நீங்க போயிட்டு வாங்க.
சரிங்க மாமா, ம் வரேன்.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டேன், போ அங்கிட்டு. எம்மாடி மகா, ஒரு முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயமா? என்னப்பா?
இல்லம்மா, நாங்களும் வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாப்பிள்ளை தம்பிக்கு ஒரு வண்டி எதுவுமே இல்லை. நம்மளும் சீர்சனத்தி செய்யவும் இல்லை கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும். அதான் மாப்பிள்ளைக்கு ஒரு வண்டி எதுவும் எடுத்து கொடுப்போமா?
ஐயோ அப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது ஒன்று பார்த்துக்குறோம்.
இல்லைம்மா, எப்படியா இருந்தாலும் முறைப்படி சீர் செய்ய வேண்டிய பொறுப்பு எங்களுடையது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சுதானே ஆகணும்.
நீங்கள் வாங்கி தரேன்னு சொன்னாலும் அவர் வேணான்னு சொல்லுவாருப்பா.
அப்படிலாம் இல்லைம்மா, இப்பெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வருங்காலத்துல உன் வீட்டுல என்ன போட்டாங்க, எனக்கு என்னத்தை செஞ்சாங்க அப்படின்ற ஒரு பேச்சு வந்துடும். அதுக்காக தான் சொல்றேன், சரியா? சீர் செய்யறது உன் வளகாப்புக்கும் எல்லாம் செஞ்சிருவோம், உன் அண்ணி வீட்டுல செஞ்ச மாதிரி. இப்போ மாப்பிள்ளைக்கு ஒரு வண்டியை மட்டும் வாங்கி கொடுத்துருவோம். என்ன சொல்ற? கிளம்புறியா? போயிட்டு வந்துருவோமா? ம் சொல்லுமா.
வண்டி இருந்தால் கொஞ்சம் பரவாயில்லதான்ப்பா. இனிமேல் ஹாஸ்பிட்டல் போகணும் வரணும். இங்கேருந்து நடந்து போய் பஸ்ஸில் ஏறி போய் வர்றதும் ரொம்ப சிரமமாக தான் இருக்குது.
அதனால தான் சொல்றேன், நாங்க இருக்கிறதுனால ஏதோ ஒன்று பரவாயில்ல. இல்லைன்னா பஸ்ஸு பிடிச்சி போயிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். பஸ்ஸும் வேற இங்கிட்டு அடிக்கடி வரவும் மாட்டேங்குது. அதுக்காக தான் சொல்றேன், வண்டி இருந்துச்சுன்னா நீங்க பாட்டுக்கு போன நேரத்தில் நினைச்ச நேரம் போயிட்டு வந்துடலாம்.
ம் சரிங்கப்பா. ஆனால் அம்மா அண்ணன் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே.
அவ கிடக்குற கழுத, அவ ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு கிடப்பா. அதெல்லாம் இல்ல, எப்படி அதாலும் செய்ய வேண்டியது நம்ம பொறுப்பு. நம்ம போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்து ஒரு நல்ல வண்டியை இன்னைக்கு வாங்கிட்டு வந்துருவோம்.
ம் சரிங்கப்பா.
மடி நல்லா குத்திட்டேனா? டைட்டா இருக்கு தானே? லூஸா எதுவும் இல்லைல்ல? இல்லைன்னா போகும்போது அப்படியே கலந்து கலந்து விழுந்துற போகுது.
அத்தை டைட்டாக தான் இருக்குது.
கண்ணுமை அந்த சைடில் வைக்கணும்னு சொன்னேனே, வச்சிட்டியா?
ஆ வச்சுட்டேங்க அத்தை.
பூமாரி எங்கள் கோயில்கிட்ட நிற்கிறேன்னு சொல்லி சாமி சொன்னேன். பிள்ளைக்கு பூ எதுவும் இருக்கா என்னமோ தெரியல. அங்கே பிரிட்ஜுக்குள்ளே கட்டி வச்ச பூவு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். அதை அந்த பூ போகும்போது எடுத்துட்டு போயிரு, சரியா? அட செவந்தி, எப்படி வந்த? அட நம்பர் இல்லம்மா, நான் உங்க ஆத்தா கிட்ட கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் பிள்ளைக்கு சொல்லியிருக்கீங்களான்னு. நீங்க தான் பிள்ளைங்களுக்கு லீவ் இல்லை வரமாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னியாமல.
ஆமா ஆமா, லீவ் இல்லாம இருந்துச்சு. இதான் இப்பதான் லீவ் விட்டாங்கல்ல, அதான் சரி திருவிழாவுக்கு கூட்டிட்டு வருவோம் அம்மா வீட்டுக்குன்னு கூட்டிட்டு வந்தேன். என்ன பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு வார்த்தை சொன்னியா நீ?
உன் ஆத்தா கிட்ட சொன்னடி அம்மா, அவன் தான் சொல்லலை போல இருக்கு. அதுவும் இல்லாமல் திடுதிப்புன்னு ஆகி போச்சு. அதுவும் நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று மாதிரி தானே இருக்கும்.
சரி சரி, நல்லா இருந்தா சந்தோஷம் தான். எதுவும் விசேஷம்?
திருவிழா தான் விசேஷம், வேற என்ன விசேஷம்?
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். நான் என் சிறுவண்டி இங்க எதுவும் வந்துச்சா?
யாரு காத்தி பயலா? பயல்களை கூட்டிட்டு வந்திருக்கியா?
ஆமா, மூணு எங்கேயாவது கூட்டிட்டு போ கூட்டிட்டு போன்னு சொல்லி ஒரே ராவடி. அப்புறம் டூர் கூட்டிட்டு போ டூர் கூட்டிட்டு போனா, டூர் கூட்டிட்டு போறதுக்கு நம்ம கிட்ட காசு வேணாமா? மூணு பிள்ளைங்களை பெத்து வச்சிருக்கோம், இதுங்களுக்கு சேர்த்து வைக்கிறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆயிரும். அதான் அம்மாயி ஊர்ல திருவிழா போடுவாங்க, அங்க கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன். நான் கூட்டிட்டு வந்து இந்த பயலுக்கு எங்கிட்டு போனாலும் எனக்கு தெரியல. இந்த வண்டி வேற தயாராயிருச்சுன்னு சொல்லி மைக்ல வேற சொல்லிவிட்டாங்களா, தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்கிறானுங்க.
எல்லாம் எங்க போயிருக்கோம்? அந்த கோயில்கிட்ட இந்த வண்டி வந்துருச்சுனாங்களா, அங்கத்தான் ஏறிக்கிட்டு ஆடிட்டு இருக்க போதுங்க.
ஓ சரி சரி அத்தை.
வா சாப்பிடுமா.
இல்லத்தா, அம்மா இட்லி ஊத்தி சட்னி அரைச்சு சாம்பார் வச்சது, சாப்பிட்டேன். அதான் சரி கிளம்புவோன்ட்டு தான் பார்த்தேன். சரி நீங்க பாருங்க, நான் வாரேன்.
ஆ சரிம்மா சரி.
ஏய் கார்த்தி, ஏலே எங்கடா போவீங்க? உங்களை தேடி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது.
சாமிக்கு முதல்ல இந்த பிள்ளையத்தான் கேட்டோம். அப்புறம் அவங்க ஆத்தா கறி தான் பணக்கார சம்மந்தம் அப்படி தான் கட்டி கொடுப்போம். அதுவும் இல்லாமல் வீடெல்லாம் இம்பிட்டு சின்னதாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இப்போ வாக்கப்பட்டு போன இடத்துல பெரும் சீரழிவு. வீடு பெருசாக இருக்குது, இருந்து என்ன பிரோசனம்? மொத்த வேலை இவ ஒத்தாளாக செய்யணும். இன்னத்துக்கும் 3 பிள்ளைங்கம்மா, 3 பிள்ளைங்களும் மேய்க்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகும். மாமியார் ஒரு வேலை செய்ய மாட்டாளாமா. 4 நங்க அவங்கள பார்த்து அவங்களுக்கு செய்முறை செய்யறதுக்குள்ளே ஓஞ்சு போகுது. அதுவும் இல்லாமல் தினமும் வீட்டில் வந்து உக்காந்துக்கிறாங்கன்னு பெரும் பாட்டு. இதுக்கு நம்ம வீட்டில் கட்டிட்டு இருக்கலாமா? இப்போ புலம்பிக்கிட்டு திரியிற வாத்தா கறி.
யார் யாருக்கு எங்கெங்கன்னு எழுதியிருக்கோ அங்கங்கே தானே அத்தை நடக்கும்.
ஆமாம்மா, 100ல் ஒரு வார்த்தை.
காசு பணம் அப்படி இப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ சீரழிவு போட்டுக்கிட்டு திரியிறா. இன்னைக்கு என் வீட்டு மகாராணி மாதிரி நீ இருக்குல்ல, பார்த்து வயிறெஞ்சு சாவா. அதுவும் இப்படி பட்டு துணியெல்லாம் கட்டியிருக்கிறத பார்த்தோனையும் பொங்கிக்கிட்டு போறா. பார்த்தல்ல பாரு, வீட்டில் போய் குமுறு குமுறுன்னு குமுறுவாள் ஆத்தாளும் அவளும். சரி விடுங்கத்த, மணி ஆயிடுச்சு, போவோமா? ஆ இருமா, வீட்டை பூட்டி போட்டு ஓடியாடுறேன், போவோம். <laughs> எப்படியா இருந்தாலும் அவர் எனக்கு தான் கிடைக்கணும்னு இருக்கு, அதனால தான் எனக்கு கிடைச்சிருக்காரு. <laughs> சாமி போட்டு முடிச்சாச்சே, யாராலையும் அவுக்க முடியுமா என்ன? உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை வந்து சேர்ந்ததோ.